எனக்கு இருந்த ஒரு பெரிய குறை நீங்கி விட்டது என்னன்னா தம்பி கிட்ட ஏதாச்சும் ஒண்ணு வாங்கிறோம்னு பிளான் பண்ணிட்டு இருந்தேன் பெரியார் படத்தில் நடிச்சதுக்காக பெரியார் படத்தில் நடிச்சதுக்கு நான் சம்பளம் வேண்டாம்னு சொல்லிட்டேன் அந்த படத்தினுடைய நூறாவது நாள் விழால நான் ஊதியம் வாங்காம நடிச்சதுக்காக தந்தை பெரியார் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு வருஷம் அணிஞ்சிருந்த இந்த மோதரத்தை வந்து ஆசிரியர் வீரமணி அவர்கள் கலைஞர் கையால கொடுத்து எனக்கு அனுபவிச்சு விட சொன்னாரு அது இப்போ என் விரல் இருக்குது அதே மாதிரி என்னுடைய மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நான் சந்தித்த பொழுது உனக்கு எதாச்சும் நான் கொடுக்கணும் என்ன வேணும்னு கேளு அப்படிங்கிறாரு எனக்கு திடீர்னு என்ன கேட்குறேன்னு தெரியல என்னென்ன அப்படின்னா இல்லை நீங்கள் ஏதாச்சும் கேளுங்க அப்படின்னா நீங்கள் அக்செக்ட் பண்ணுற தம்பிள்ஸ் இருந்தால் கொடுங்க அப்படின்னா சிரிச்சாரு தலையில் பெருசாக ஏதாச்சும் கேளுங்க எனக்கு பெருசாக கேட்க தெரியலைங்க என்ன பண்ணுறது தெரியல அப்படின்னா உடனே உதவியாளர் கூப்பிட்டாரு போய் உள்ளே போய் ஒரு கரலாக்கட்டை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு இன்னைக்கு அன்புத்தம்பி எழுச்சி தமிழர்கிட்ட இருந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் செக் வாங்கிட்டேன் இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் செக்கை நான் கேஷா மாத்திடுறேன் மாத்தி நாப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கிற சிறப்பாக படிக்கிற மாணவர்களுக்காக கொடுக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு ஐநூறு ரூபாய் நோட்டை மட்டும் தம்பி நினைவா பிரேம் போட்டு என் வீட்டில் வச்சுக்கிற தம்பி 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 பாவலனும் நீங்க சேர்ந்து எனக்கு ஒரு ஃப்ரேம் போட்டு அந்த ஐநூறு ரூபாய் வந்து தம்பி திருமாவோட படம் இருக்கணும் அவருடைய கையெழுத்தும் இருக்கணும் வாங்கி கொடுத்துருங்க இது ஒரு வருஷத்தோட முடிவு முடிவடைகிற விஷயம் இல்ல ஒவ்வொரு வருடமும் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் பிறந்த தினத்தன்று ஐம்பதாயிரம் ரூபாய்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஏழை மாணவர்களுக்கு படிப்புக்காக உதவி செய்ய வேண்டும் என்று உதவி என்று கூறக்கூடாது உரிமை அது ஒரு உரிமை தொகை நம்ம தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னது போல உரிமைக்குது அதை வந்து ஒவ்வொரு வருஷம் செய்யறதுக்கான ஒரு விழிப்புணர்வை எனக்கு ஏற்படுத்த விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தம்பி கொஞ்சம் பார்த்துக்கலாம் சரி அதான் இல்லையா அதை விட சிறப்பு நம்மளுக்கு கடவுள் இருக்காரா இல்லையாங்கிறது ஒரு பிரச்சனையே இல்லைங்க நம்மளுக்கு பிரச்சனையே ஜாதி ஒழிப்பு தமிழ் தேசியம் கடவுள் ஒண்ணு ஜாதியை வச்சுட்டு தமிழ் தேசம் எப்படி எப்படி சாத்தியமாக ஆணவ கொலை எப்படி நடக்குது ஜப்பான்ல இருந்து வந்த ஜப்பான் ஜப்பா சைனா காரம் வந்து வெட்டுறானா எப்படி தமிழ் தேசியம் வளரும் ஜப்பான் அதனால ஜாதி ஒழிப்பை தமிழ் தேசியம் அதுதான் முக்கியமான கொள்கை அதை வச்சுக்கிட்டு ஜாதியை வச்சுட்டு அடங்கு அப்படின்னா அடங்க மறுப்போம் அத்து மீறு உலகத்திலே மெஜாரிட்டி நம்ம பூமியும் நீளம் கடல் நீளம் வானமும் நீளம் கடலும் நீளம் தப்பா சொல்லிட்டேன் இந்த ரெண்டு நீ நீளத்தை அரவணைச்சு போகாம இருக்க முடியாதா யாரா இருந்தாலும் இனிமே அரவணைச்சு அரவணைச்சுதான் போகணும் அதனாலதான் இப்ப எங்க பார்த்தாலும் அம்பேத்கர் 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 எல்லாரும் தோல் மேல கை போட வேண்டிய நிலைமை வந்துருச்சு ஆனா எதுக்காக தோல் மேல கை போடுறான்னு நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும் வாத்தியார் பாட்டு எம்ஜிஆர் பாட்டு போயும் போயும் மனிதனுக்கு அதில் கைகளை தோளில் போடுகிறான் அதை கருணை என்று அவன் கூறுகிறான் பைகளில் எதையோ தேடுகிறான் கையில் பட்டதை எடுத்து ஓடுகிறான் பாயும் புலியின் கொடுமையை இறைவன் பார்வையில் வைத்தானே இந்த பாழும் பாசிச குணங்களை மனிதன் போர்வையில் மறைத்தானே இதுதான் இதுதான் உண்மையான விஷயம் இன்னைக்கு இந்த தம்பியினுடைய பெருமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல விசிகா மதுரையில் ஏற்படுத்த ஆரம்பிச்சப்போ தந்தை பெரியார் படத்தை போட்டு பெரியார் அரசுகளையும் அம்பேத்கர் அரசுகளையும் ஒன்றிணைத்தது தம்பி ஏன்னா இனிமே அந்த பிரிவினை நமக்குள்ள இருக்கவே கூடாதுங்க இருக்கவே கூடாது மார்க்ஸ் மகாராஷ்டிரால பிறந்திருந்தா அண்ணல் அம்பேத்கரா இருந்திருப்பாரு அம்பேத்கர் ஈரோட்ல பிறந்திருந்தா தந்தை பெரியாரா இருந்திருப்பாரு பெரியார் ஜெர்மன்ல பிறந்திருந்தா மார்க்ஸா இருந்திருப்பாரு சூழ்நிலை தான் அந்த தலைவர்கள் உருவாக்குது அதனால இனிமே அந்த பிரிவினையே நமக்கு தேவையில்லை இன்னைக்கு ரொம்ப பெருமைப்படுற விஷயம் என் நான் சரியா பேசினேன் தெரியல லண்டன்ல வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் படிச்சாரு அநேகமா கேம்பிரிட்ஜ் தான் படிச்சிருப்பாரு நினைக்கிறேன் அந்த கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் அம்பேத்கர் அவர்கள் படித்த பல்கலைக்கழகத்தில் இருந்து எலூசிவ் டெமோகிரசி அப்படின்னு அன்பு தம்பி திருமாவை புத்தகம் வெளியிட்டு இருக்காங்க அப்போ இவரை ஏன் நம்ம வாழும் அம்பேத்கர் சொல்லக்கூடாது எனக்கு ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் காவிரி நீர் பிரச்சனையா கரெக்டா உத்வேகமா காவிரி நீர் பிரச்சனை நல்லா எடுத்து பேசுங்க அண்ணன் அப்படின்னு மேடையில் இருக்கையிலேயே ஃபோன் வரும் யாரு தம்பி பாவலன் எங்கேயோ ஷூட்டிங்ல இருப்ப இல்ல விடுதலை சிறுத்தைகள் தம்பி தான் வந்து நல்ல காரியத்துக்கள் அழைச்சிக்கிட்டு போறாங்க எங்கேயோ ஷூட்டிங்ல இருப்ப வன்னி அரசுகிட்ட இருந்து போன் வரும் அண்ணே செங்கல்பட்டுல வந்து ஈழ விடுதலைக்கு ஆதரவா மாணவர்கள் உண்ணாவிரதம் இருக்கிறாங்க கொஞ்சம் போய்ட்டு வந்துடலாம் வாங்க தம்பி வன்னியரசு தான் கூப்பிட்டு போவார் இப்படி என்னை வழிநடத்தும் ஆசிரியர்களாக தம்பி திருமாவளவன் மட்டும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் ஒவ்வொரு தொண்டர்களும் இருக்கிறார்கள் அதனால இங்க இருக்கிற ஆயிரக்கணக்கான ஆசிரியர்களுக்கு என்னுடைய நன்றியை முதல்ல நான் தெரிவிச்சுக்கிறேன் எனக்கு மிகப்பெரிய பெருமைகளை தம்பி ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு விசிக அலுவலகத்துல இடஒதுக்கீடு புரட்சியாளர் என்ன சொல்றது அவரை வந்து மனிதநேய மாண்பாளர்னு சொல்லலாம் வி பி சிங் அவர்களுடைய படத்தை திறந்து வைக்கிற வாய்ப்பை தம்பி எனக்கு கொடுத்தாரு அதே மாதிரி விடுதலை புலிகளின் தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களின் படத்தை திறந்து வைக்கும் ஒரு வாய்ப்பை தம்பி தான் எனக்கு கொடுத்தாரு அதுவும் விசி கா அலுவலத்தில் தான் எனக்கு என்னன்னா இங்க வந்து பேசினாரு தம்பி ஒருத்தர் கடவுளை பத்தி சொல்லுங்க அப்படின்னு அழகான ஒரு பஞ்சு டைலாக் தந்தை பெரியார் சொன்னதுதான் கிட்ட போய் கேட்டாங்க ஐயா ஆத்திகத்துக்கு நாத்திகத்துக்கு என்னங்க வித்தியாசம் கேட்டாங்க ஒரு பதில் சொன்னாரு இப்போ நீங்க கோயில்ல கடவுள் சிலைக்கு முன்னாடி உண்டியல் வைக்கிறீங்க இல்லீங்களா அதுக்கு பேர் ஆத்திகங்க அந்த கடவுளையே நம்ம அந்த ஊண்டியலுக்கு பூட்டு போடுறீங்க பாத்தீங்களா அதுதானுங்க ஆத்திகம் அது மாதிரி தந்தை பெரியார் மாதிரி போட்டு வாங்குற ஆளு யாருமே இருக்க முடியாதுங்க அவரே ஏதோ ஒரு கார் ரிப்பேர் ஆயிருச்சு அங்கே ஐயா பார்த்தா தாடி தாடியெல்லாம் வச்சுட்டு இருந்தார் ஒரு தம்பி வந்து ஐயா நீங்கள் பெண் விடுதலைக்காக சமூக நீதிக்காக ஜாதி ஒழிப்புக்காக எல்லாம் போராடுறீங்க ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா இருந்தாலும் நாங்கள் நம்புற கடவுளை போய் நீங்கள் கல்லுன்னு சொல்கிறீங்களே அதுதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அப்படிங்களா இப்போ எங்கெங்கே தம்பி போய்ட்டுருக்கிறீங்க அவர் கோயம்புத்தூர் தான் பேசுவார் கொங்கு தமிழ் எங்கே போயிட்டுருக்குறீங்க ஐயா நான் இந்த கோயிலுக்கு தான் போயிட்டுருக்குறேன் சரி நானும் கூட வர வாங்க அப்படின்னு போயிருக்கார் போய் உள்ள மணி அடிச்சிட்டு எல்லாம் இந்த பிரசாதம் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க உடனே ஐயா வந்து அந்த பூசாரி எட்டு கேட்குறாரு ஏனுங்க பூசாரி உள்ள இருக்குதுங்களே சில அது என்னங்க வெங்கலங்களா இல்ல பித்தளைங்களா ஆனா அது கல்லுங்க அப்படின் இருக்காரு பாருங்க அவரே கல்லுன்னு சொல்லிட்டாரு நீங்க என்ன போய் திட்டுறீங்களே வா அவரை பொறுத்த வரைக்கும் ஐயாவை பொறுத்த வரைக்கும் இருக்கா இல்லையாங்கிறது பிரச்சனையே இல்லைங்க ஜாதி ஒழியணும் ஜாதி ஒழியணும் அதுதான் அவருக்கு முக்கியம் அதற்கு தடையாக இருக்கும் கடவுள் என்ற கற்பனை கருத்தியலை மறுக்கிறார் என்ன அது ஒரு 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 ஆளாக இருந்தால் ஓப்பனாக எதிர்த்து போகிறாள்ல அது வந்து ஒரு உருவகப்படுத்தப்பட்ட ஒரு மாயையான கற்பனை அவ்வளோதான் அதனால இங்கே வந்து அதை முதல்ல எடுத்தோம்னா தான் முடியும் இப்போ அதை வச்சுத்தானே எல்லா வித்தையும் காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க ஆனால் அந்த வித்தையை தமிழ்நாட்டுக்குள்ளே காட்ட காட்ட முடியாது நாங்கள் எல்லாம் பண்ணுவோம் கோயிலுக்கு போவோம் பிரசாதம் வாங்கி சாப்பிடுவோம் எனக்கு வந்து அவ்வளவு டேஸ்டாக இருக்குது குடும்ப எல்லாம் எங்கள் எங்கள் மச்சான் தான் அங்கே எல்லாத்து கோயில் தருமகர் வேணுமோ அங்கே இந்த பொங்கல் கெங்கல் வடகிடை எல்லாம் சூப்பராக இருக்கும் எல்லாம் சா எல்லாம் வாங்கி சாப்பிட்டு வெளியே வந்து சாதி மறுப்பே தமிழ் தேசியம் பேசிட்டு வந்துடுவோம் அதனால் தயவு செய்து நீங்கள் எங்களை ஏமாத்துகிறதா நினச்சிட்டு எங்ககிட்ட நீங்க நீங்கள் ஏமாத்துறாதீங்க அதுதான் நம்மள பார்த்தா பாவமா இருக்குது நீங்க என்ன நினைச்சிட்டு இருப்பீங்க ஆஹா நம்ம வந்து ஒரு முருகளுக்காக ஏதோ ஒரு விழா நடத்தி இவங்களை எல்லாம் ஏமாத்திட்டோம் ஐயா சாமி எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்ல அப்படியே இருந்தாலும் கூட பார்த்தாலும் கூட முருகர் எங்காள் அவர் அப்படியே சைலண்டா நின்று உனக்கு ஆப்பு வச்சிருவாரு நீ அவர் பேர்ல எங்களுக்கு ஆப்பு வைக்கிறான்னு பாக்குற அவரு வந்து உனக்கு ஆப்பு வச்சிருவாரு அதனால் வந்து இந்த தமிழ்நாடு இன்றைக்கி ஒரு இந்த அளவுக்கு முன்னிலையில் இருக்கிறது என்றால் அதற்கு தந்தை பெரியாருடைய சிந்தனைகளும் அம்பேத்கருடைய சிந்தனைகளும் பெரியார் அவர்கள் ரஷ்யா போயிட்டு வந்து சொன்னார் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும்ங்க என்னோட பாலிசி வந்து கம்யூனிஸ்ட் தானுங்க பேசினார் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும்ங்க என்னோட கம்யூ என்னோட பாலிசி கம்யூனிஸ்ட் தானுங்க ஆனா முதல்ல ஏழை பணக்கார வித்தியாசம் ஒழியணுமா இல்ல சாதி ஒழியனுமா கேட்டா நான் முதல்ல தான் ஒழியனும் சொல்லுவனுங்க ஏன்னா சரியான வாய்ப்பு கிடைச்சா ஒரு ஏழை பணக்காரன் ஆயிடுவானுங்க ஆனா என்னதான் வாய்ப்பு கிடைச்சி பணக்காரன் ஆனாலும் தாழ்ந்த தாழ்ந்த ஜாதினு முத்தரவு குத்தப்பட்டவன் ஜனாதிபதியா இருந்தாலும் கோயிலுக்கு வழிதான் உட்காரு ஜனாதிபதியா இருந்தாலும் பார்லிமெண்ட்டுக்குள்ள பூச பண்ணையில் வர முடியாதுங்க இது இது பெரியார் நடந்த விஷயம் அவர் சொன்னது என்னதான் பொருளாதார வசதி தாழ்த்தப்பட்ட ஜாதியத்தை முத்தரை குட்டி அமைக்க வச்சிருப்பா அதனால முதல்ல ஜாதி தான் ஒழியணும்னு சொன்னாங்க அதனால அந்த அம்பேத்கர் வழியில் மார்க்சிய வழியில் பெரியாரைய வழியில் நடந்து கொண்டிருக்கும் தம்பி திருமாவளவனின் கொள்கை அடிப்படையில் பணியாற்றும் உங்கள் அனைவருக்கும் தம்பி திருமாவர்களுக்கும் இந்த நேரத்தில் இந்த நன்றியை கூறி இந்த விருதுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் வணக்கம்